Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டுருக்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து அறநிலைத்துறை அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டு கீழே தாங்க விட்டுருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு டென்த்து படிச்சிருந்தாவே நீங்கள் எலிஜிபிள் தாங்க. மோஸ்ட் ஆஃப் ஜாபுக்கு நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாவே போதும். டென்த்து டுவெல்த்து டிகிரி எந்த எந்த குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான். சரிங்களா? இந்த ஜாபோட சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் கொடுக்குறாங்க. அதாவது பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பர்மனெண்ட் ஜாபுங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் கிடையாது. இது full and full permanent job, no temporary. சரிங்களா? இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாபுக்கு நீங்கள் எந்த விதமான எக்ஸாமும் எழுத தேவையில்ல, எந்த விதமான ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்வியூ பேசிஸில் மூலமாக மட்டும்தான் ஆளுங்க எடுக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் ஜனவரி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முப்பத்தி ஒன்று ஜனவரி வரையும் இந்த மந்த் எண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜாபில் எத்தனை வேக்கன்ட் இருக்குது, என்னென்ன ரோல் இருக்குது அப்படின்னு இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா விதமான கவர்மெண்ட் ஜாப் பற்றின வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கிளர்க்கு ஒர்க்கு தாங்க இருக்குது. எத்தனை வேக்கன்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்ட் இருக்குது. சேலரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், அதாவது பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுபா வரையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம டென்த்து மட்டும் பாஸ் பண்ணியிருந்தாவே போதுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி பணியாளர், அதாவது கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரு வேக்கண்ட் காலியாக இருக்குது. இதுக்கு நம்ம இதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணுங்க. டைப்ரைட்டிங் நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த ஜாபுக்கு நம்ம எலிஜிபிள் ஆக முடியும். சரிங்களா? இது வந்து அதுவும் சேலரி எவ்வளோன்னு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுபா இதுக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் இதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த அந்த நாதஸ்வரம் கல்யாண மேளத்தில் ஊதுவாங்களே அந்த மாதிரி நாதஸ்வர குழுவில் இது பண்ணுறதுக்கு இதுக்கு நம்ம ஜஸ்ட்டு நம்ம தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டுமே போதும். இதுக்கு நமக்கு இதுக்கு சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோட்டம், அதாவது கோவில் உபசரிப்பு. சரிங்களா? அந்த ஒர்க்குக்கு பதினோராயிரத்தி அறநூறுபா சேலரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா வரையும் இருக்குது. சரிங்களா? இதுக்கு நம்மளுக்கு ஜஸ்ட்டு டென்த்து இது சாரி இதுக்கு ஜஸ்ட் நம்ம தமிழில் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டுமே நம்மளுக்கு போதும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு திருவழகன்னு ஒரு ஜாப் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் சேலரி டென் தௌசண்ட்லேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு நம்மளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் லொக்கேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எட்டுக்குடி. சரிங்களா? திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தாங்க இந்த ஜாப் வேகன்சி விட்டுருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எயிட்டீன் ஏஜ் ஃபில்லாக இருக்கணும்.
எயிட்டீன் ஏஜுக்குலேருந்து ஃபார்ட்டி நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும், சரிங்களா? நீங்கள் அப்போ தான் ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்குன்னு லாஸ்ட் டேட்டையும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட், சரியா? அவங்க ஆல்ரெடி மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் விண்ணப்ப படிவம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு வேணால் நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ போக தவிர டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். டேரக்ட் லிங்க் தான், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாஸ்ட் டேட் என்ன அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, thirty first January two thousand twenty four, சரிங்களா? அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. நீங்கள் மோஸ்ட்லி ஆஃப்லைன் மூலிமா தான் ரொம்ப அப்ளை, கண்டிப்பாக ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலர் போஸ்ட்டுக்கு போல் ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் அவங்க கை கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிரும், சரிங்களா? அனுப்ப வேண்டிய அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அனுப்ப வேண்டிய அட்ரஸ் என்னன்ட்டு, செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், சரிங்களா? இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களோட உங்களோட இதை அனுப்புகிற அப்ளிகேஷன் அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் விண்ணப்பிக்கும் பணியிடம் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன ஜாப் ரோலுக்கு அட்டன் பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மென்ஷன் பண்ணிவிடுங்க. கிளர்க்குனா கிளர்க்கு, கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட்னா கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், அந்த மாதிரி, சரிங்களா? நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்கள் நேம் கேட்டிருக்காங்க. உங்கள் நேம் போட்டுக்கோங்க, உங்கள் ஃபாதர் நேம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு மேலாக ஃபீமேல்னு போட்டுக்கோங்க. மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல் போட்டுக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் மோஸ்ட்லி ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி அட்ரஸ் எழுதிக்கோங்க, ரொம்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அது. நெக்ஸ்ட்டு உங்கள் ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ஃபோன் நம்பர் போ கேட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் முகவரி, அதாவது உங்கள் இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் இந்து மதம், இந்த மதத்தை கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது ஆமாம், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்துவாக இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், சரிங்களா? கிறிஸ்டினோ முஸ்லீமோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்து மட்டும்தான் ஜாபுக்கு அப்ளிகேபிள், சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு எயிட்டீன் ஏஜ் ஃபில் ஆகிருக்கணும், இதெல்லாம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் என்னென்ன இப்போ உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறீங்களோ இது எல்லாத்தையும் எல்லாத்தோட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் அதோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். இன்டர்வியூக்கு போக சொல்ல நீங்கள் எல்லாத்தையும் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? இது எல்லா கவர்மெண்ட் ஜாபுக்குமே இது ஒரு பாலிசி, இது அப்ளிகேபிள், சரிங்களா? இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜாபுக்குமே இது அப்ளிகேபிள். அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸை மென்ஷன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நன்னடத்தை சான்று, இந்த மாதிரி தான் எல்லாம் சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் உங்கள் பேரை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து உங்கள் அப்பா பேரை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது ஃபார்ம் க எண்டில் இருக்கும். லாஸ்ட்டாக அங்கே உங்கள் பேரும் உங்கள் ஃபாதர் நேமும் ஃபில் பண்ணிவிட்டு எந்த லொக்கேஷன்லேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்றதை இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. டேட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க, சரிங்களா? லெஃப்ட் சைனில் உங்கள் சிக்னேச்சர் போட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.